Doctor, எனக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. ஒரு 2 முறை நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. இந்த சிறுநீரக கற்களை சித்த மருந்துகளால் கரைக்க முடியுமா அப்படின்னு என்னுடைய மருத்துவமனைக்கு நிறைய நோயாளிகள், சிறுநீரக கற்கள் இருக்கக்கூடிய, அந்த சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக வர்றாங்க. இந்த சிறுநீரக கற்கள் எதனால் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் திரும்ப இந்த சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் நீங்கள் தடுக்கலாம். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி வந்து 3லிருந்து 4 லிட்டர் குடிக்கணும் ஒரு நாளைக்கு. அந்த அளவு நம்ம குடிக்கிறோம்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம குழந்தைங்களை எடுத்துக்கங்க, இப்போ ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்கள 1 லிட்டர் ஒரு பாட்டில் கொடுப்போம். அதே பார்த்திங்கன்னா ஈவினிங் சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது அது அப்படியே பாதி வீட்டுக்கு வந்துடும். குறைந்த அளவு தண்ணி குடிக்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் கற்கள் உருவாவதற்கு. அதே போல் சுத்தமில்லாத தண்ணி குடிக்கிறது. சுத்தமில்லாத தண்ணினா நம்ம தண்ணி என்ன சொல்லியிருக்கோம், எப்பொழுதுமே எந்த தண்ணியாக இருந்தாலும் சுட வச்சு நல்லா கொதிக்க வச்சு, சுட வச்சுன்னா லேசாக சூடு இல்லை, நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு லூக் வார்ம் வாட்டர்னு சொல்லுவோம். அந்த தண்ணியை தான் எல்லா காலங்களிலுமே குடிக்கணும். ஏன்னா தண்ணி மூலமாக நிறைய நோய்கள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறனால தான் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து அழிக்கணும். அதை கொதிக்க வைக்கும் பொழுது அந்த பாக்டீரியாஸ் அழிஞ்சிடும். அந்த தண்ணியினால் நமக்கு எந்த விதமான தொற்றும் ஏற்படாது அப்படிங்கிறனால தான் நீரை சுருக்கி குடி அப்படின்னு சொல்லி நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறது வழக்கம். தண்ணி சுத்தமில்லாத தண்ணி குடிக்கிறது, குறைந்த அளவு தண்ணி குடிக்கிறது. அதே போல் உப்பு இருக்கக்கூடிய அந்த உப்பு தண்ணி நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா கிராமங்களில் நகரங்களில் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த தண்ணியை குடிக்கிறது. அதே போல் உப்பு நிறைந்த தின்பண்டங்கள் உணவுகளை வந்து அதிகமாக சேர்த்து கொள்வது. அதே போல் இயற்கை உந்தல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரை அடக்கிறது. சிறுநீர் வந்தால் உடனே கழிக்கணும். இயற்கை உந்தல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 14 சொல்லியிருப்பாங்க சித்த மருத்துவத்தில். அதில் சிறுநீரும் ஒன்று. அந்த சிறுநீரை நம்ம அடக்குவதனாலையும் இந்த சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படும். அதே போல் மலத்தை அடக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய மருந்து மாத்திரைகள் ரொம்ப வருஷமாக பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க. அதன் காரணமாக கூட இந்த சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுறது வழக்கம். இதை எப்படி நம்ம உறுதி செய்யணும்? எந்த இடத்துல கற்கள் இருக்குது, எத்தனை கற்கள் இருக்குது, அதே போல் எந்த அளவு இருக்குது அப்படிங்கன்னு பார்க்கணும். பொதுவாக ஒரு 20லிருந்து 22 mm வரலையும் இருக்கக்கூடிய கற்கள் கூட சித்த மருந்துகளால் முழுமையாக அறுவை மருத்துவம் இல்லாமல் கரைக்க முடியும். ஸ்டாக்கு ஹார்ன் ஸ்டோன்பாங்க, அதாவது மான் கொம்பு மாதிரி சிறுநீரகத்தில் கற்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். என்னுடைய இந்த மருத்துவ அனுபவத்தில் ஒரு 40 ஆண்டு அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நோயாளிகளுக்கு அந்த மான் கொம்பு போன்ற கற்கள் இருந்ததை வந்து நான் பார்த்துருக்கேன். மற்றவர்கள் எப்படி பார்த்துருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போது அந்த கற்களை என்ன பண்ண முடியும்னா அறுவை மருத்துவம் செய்து தான் அந்த கற்களை வந்து நம்ம எடுக்க முடியும். 20 mm 22 mm வரை இருக்கக்கூடிய கற்களை மருந்து மூலமாகவே அதை கரைச்சி அந்த கற்கள் வந்து உடையும். உடைஞ்சி சின்ன சின்னதாக 2 mm 3 mm ஆகி அது என்னாகும், சிறுநீர் பாதை வழியாக வெளியாகிடும். இது போல் நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இந்த கற்களை கரைப்பதற்கு இருக்குது. குறிப்பாக நம்ம உணவில் என்ன அதிகமாக எடுத்துக்க சொல்லுவோம், நீர்ச்சத்து மிகுந்த உணவுகளை அதிகமாக எடுத்து சொல்லுவோம். வாழைத்தண்டு, வாழைப்பூ, முள்ளங்கி, பீக்கங்காய், சுரக்காய் இந்த காய்களை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நீர்மோர் அதிகமாக சேர்த்திக்கணும். தண்ணி வந்து குறைந்தது 3லிருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். சிறுநீரை வந்து அடக்கக்கூடாது. உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை, தின்பண்டங்களை வந்து தவிர்க்கணும். அதே போல் அப்பளம், ஊறுகாய், வத்தல் இந்த பழக்கம் இருந்தால் அதை வந்து நம்ம தவிர்க்கணும். நீர்ப்பெருக்கி காய்களை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற இயற்கை உந்தல்கள், மலத்தை அடக்குவது, பசியை அடக்குவது, தூக்கத்தை அடக்குவது, வாயுவை அடக்குவது, இருமல், தும்மல், விக்கல், வாந்தியை அடக்குவது, இந்த இயற்கை உந்தல்களையும் நம்ம அடக்காமல் இருந்தோம்னா இந்த சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்க முடியும். இப்போ கற்கள் வந்துருச்சு. இந்த கற்களை வந்து அறுவை மருத்துவம் இல்லாமல் எப்படி நாம் வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னா, மூலிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு 2 மூலிகை மிக அற்புதமான மூலிகை. ஒன்று வந்து சிறுபீளை அப்படின்பாங்க, சிறுகன் பீலை அல்லது சிறு பீலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கலுக்கு காப்பு கட்டுறதுக்காக எல்லா வீட்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகையை வந்து வைப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெருஞ்சி முள், சிறு நெருஞ்சில் பெரு நெருஞ்சில் அப்படிம்பாங்க. அதாவது சிறு நெருஞ்சிலா யானை வணங்கி, பெரு நெருஞ்சில் அப்படின்னா பூனை வணங்கி அப்படிம்பாங்க. இந்த நெருஞ்சிலே பார்த்தீங்கன்னா இரு வகை இருக்குது. இந்த 2 மூலிகை தான் சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு மிக முக்கியமான ஒரு மருந்தாக சித்த மருத்துவத்தில் எல்லா மருத்துவர்களும் பயன்படுத்துவாங்க. இந்த மூலிகையை நம்மளே என்ன பண்ணலாம், சேகரிக்கலாம். அல்லது மருந்து கடைகளில், சித்த மருந்து கடைகளில் கேட்டு வாங்கி சிறுபீளை ஒரு கிலோ வாங்கிக்கங்க. நெருஞ்சி முள் சமூலம், சமூலம் அப்படின்னா வேறு, தண்டு, இலை எல்லாமே சேர்ந்தது தான். மொத்த மூலிகை செடியுமே சமூலம் என்று சொல்வார்கள். அதாவது சிறுபீளை சமூலம், நெருஞ்சி முள் சமூலம், இதை தனித்தனியாக ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கி அதை ஒன்று ரெண்டாக என்ன பண்ணணும், இடிக்கணும். இடித்து ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பாதிப்பு இருக்கிறவங்க, அதாவது 1 mmலேருந்து 20 mm, 22 mm, ஏன் 25 mm வரையும் இருக்கக்கூடிய நிலையில் கூட நம்ம என்ன பண்ணலாம், இந்த மூலிகையை நம்ம கஷாயம் போட்டு குடிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஒரு 30 கிராம் இந்த கஷாய பொடியை எடுத்துக்கணும். அதாவது சிறுபீளை நெருஞ்சி முள் சேர்ந்த சூரணத்தை அந்த திப்பியை ஒரு 30 கிராம் எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் போட்டு இரவே ஊற வைக்கணும். இரவே ஊற வச்சு காலையில் என்ன பண்ணுங்க, எழுந்தவுடன் அதை ஒரு சிம்மில் வச்சு அதை வந்து அந்த அரை லிட்டர் வந்து 100 ml 100 மில்லியா சுண்டை காய்ச்சணும். 100 மில்லி ஆன பிறகு அதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதே போல் மாலை ஒரு வேளை, மாலை சாப்பிட்றதுக்கு காலையிலே அதை ஊற வைக்கணும். ஊற வச்சு மாலையிலேயும் அதே மாதிரி அந்த அரை லிட்டரு தண்ணி வந்து 100 மில்லியா சுண்டை காய்ச்சி வடிகட்டி மாலை ஒரு வேளை இதை தொடர்ந்து நம்ம சாப்பிடலாம். மருத்துவர் ஆலோசனையோடு சாப்பிடணும். அடுத்தது மருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான ஒரு மருந்து. நிறைய மருந்து கம்பெனிகள் இந்த கல்லை கரைப்பதற்கு போடுறாங்க. நான் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் கரைச்சி மாத்திரை அப்படின்னு சொல்லி அந்த கல் கரைச்சி மாத்திரையை அதாவது வரக்கூடிய நோயாளிகளுக்கு காலை மதியம் 2 அந்த நோயினுடைய தீவிரத்தை பொறுத்து கற்கள் எவ்வளவு பெருசு இருக்குது, எத்தனை கற்கள் இருக்குது என்பதை பொறுத்து இந்த கல்கரைச்சி மாத்திரையை காலையில் 2, இரவு 2 ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் கூட நான் கொடுப்பேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திலேயே சின்ன சின்ன கற்கள் எல்லாமே அந்த 2 mm, 3 mm, 8 mm, 12 mm வரலும் இருக்கக்கூடிய கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திலேயே உடைந்து சிறுநீர் பாதை வழியாக வெளியாகிறத நான் பார்த்துருக்கேன். எளிய முறையில் எந்த விதமான பயமும் இல்லாமல் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் இந்த சிறுநீரக கற்கள் எளிதில் வெளியேறிவிடும். எந்த விதமான நமக்கு ஆபத்தும் ஏற்படாது, சிறுநீரக பாதிப்பும் ஏற்படாது. நிறைய பேர் பயப்படுவாங்க, ஹைட்ரோநெஃப்ரோசிஸ்ம்பாங்க, சிறுநீர் வந்து நீர் கோர்த்து வீங்கி காணப்படும். அந்த நிலை இருந்தாலும் இந்த மருந்துகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது மருத்துவர் மேற்பார்வையில் மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம எந்த மருந்தாக இருந்தாலும், அதாவது சித்த மருந்துகளாக இருந்தாலும் ஆங்கில மருந்துகளாக இருந்தாலும் எந்த ஒரு குறிப்பாக இருந்தாலும் உரிய மருத்துவர் ஆலோசனையோடு தான் நீங்கள் அதை வந்து பயன்படுத்தணும். அப்பொழுதுதான் எந்த விதமான உறுப்பு பாதிப்பும் இல்லாமல் அந்த நோய் வந்து முழுமையாக உங்களுக்கு குணமடையும். வேற பிற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கிறதற்கு அது வழிவகுக்கும். எனவே மருத்துவர் ஆலோசனையோடு இந்த கஷாயத்தை, சிறுபீளை நெருஞ்சி முள் கஷாயம், கல் கரைச்சி மாத்திரையை சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, அதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தினா 3 மாதம் 6 மாதம் நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக அறுவை மருத்துவம் இல்லாமல் அந்த சிறுநீரக கற்களை முழுமையாக வெளியேற்ற முடியும்.